திருவெம்பாவை மாணிக்க வாசகரால் எழுதப்பட்டது. ஒன்று சைவம் சார்ந்தது, இன்னொன்று வைணவம் சார்ந்தது. அந்த திருவெம்பாவையிலும் திருப்பாவையிலும் அதிகாலையில் பெண்களை எழுந்து ஈசனை துதிக்கச் சொல்லுகிற முப்பது பாடல்கள் எழுதப்பட்டிருக்கின்றன. இந்த பாடல்களை நாளொன்றுக்கு ஒன்று வீதமாக பாடி மகிழ்ந்து தங்களை மறந்து இறைமையோடும் இயற்கையோடும் இருத்தலோடும் ஒன்றுகிற அனுபவத்தை பெண்கள் மட்டுமல்ல அனைவரும் பெற வேண்டும் என்பதுதான் இவற்றுடைய நோக்கம். இந்த பாடல்களை உற்று கவனித்தால் இவை வெறும் இறைமையை விழிக்கிற பாடல்கள் மட்டுமல்ல, நம்முடைய விழிப்புணர்வை தூண்டுகிற பாடல்கள் என்பது புரியும். இயற்கை என்பது அற்புதங்கள் நிறைந்தது. இயற்கையின் ஒவ்வொரு அம்சமுமே இறைமையோடு